எபிசோட பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது. பிக் பாஸ் டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்வதி, கமருதீன், அரோரா இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு ட்ரையாங்கிள் கண்டென்ட் ஒன்று போயிட்டு இருக்குல்ல. ஸோ அது வந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப வெறுப்பா இருந்தாலும் பிக் பாஸ் டீமுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் கிளியரா புரியுது. ஏன்னா அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கான எபிசோட இவங்க ஓட்டினதே ரொம்ப பெரிய விஷயமா மாறி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்காவரை என்னன்னா பார்வதி, கமருதீன், அரோரா இவங்க மூணு பேருக்கு நடக்கும் நடுவில் நடக்கிற அந்த சண்டை இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடே காப்பாத்தி கொடுத்தது. அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கான எபிசோட்ல ஒண்ணுமே இல்லடா அப்படின்ற மாதிரி தான் போயிருக்கும். இன்னொரு சைடுல ஒரு டாஸ்க் எடுத்துட்டு வந்தாங்களே, எப்பா என்ன கன்றாவே டாஸ்க் அது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் வந்து ஃபன் டாஸ்க் தான். சில இடத்துல இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லல. அதாவது கொஞ்சம் ஃபன்னா இருந்தது, இல்லைன்னு சொல்லல. ஆனா இது ஸ்டார்டிங்லேயே இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் போக போக அதாவது ஒரு கேரக்டர் வந்து ரிவீல் பண்ணும்போது கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஆனா அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாலு நாள் இவனுக்கு இதே கேரக்டரா வாழ போறானுங்கன்னு நினைச்சா நம்ம எல்லாம் எப்படி சாவ போறோம்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. உண்மையிலே சொல்றேன், பிக் பாஸ் அடுத்த நாலு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெறித்தனமா இருக்க போது பயங்கரமா நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோ எந்த அளவுக்கு ரசிச்சு ரசிச்சு இதுக்கு முன்னாடி பார்த்தோமோ அந்த அளவுக்கு பிக் பாஸ் ஷோ வந்து வெறுக்க போறோம் அப்படின்றத கிளியரா புரிய வைக்க போறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டர்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் நல்லா பண்ண முடியும். அதனால தான் இந்த இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போக போக என்னன்னா ஒரு கேரக்டர் பத்தி கொஞ்சம் தான் ஆக்சுவலாக நம்ம சினிமாவில் பார்த்தது சில விஷயம் பார்த்துருப்பாங்களா, அதை வச்சு ஒரு ஒரு half an hour one hour திருப்பி அந்த டைலாக் போட்டு பேசுவாங்க. ஆனா நாலு நாளைக்கு அந்த டைலாக் திருப்பி திருப்பி லூப் மோட்ல போட்டாங்கன்னா என்ன ஆகும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இதை நான் மட்டும் பயப்படல, வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்டே பயப்படுறானுங்க. டேய் நாலு நாளைக்கு இதே கேரக்டர்ல எப்படிடா வாழ்றது, அவ்வளவுதான்டா. இதுக்கப்புறம் பிக் பாஸ் அது விக்கல் விக்ரம் அவரே வேண்டிக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, விக்கல் விக்ரம் தான் அவர் பண்றதை பார்த்து நம்ம தான் கதறுவோம். ஃபர்ஸ்ட் டைம் விக்கல் விக்ரம் அவரே கதறாரு. நாலு நாளைக்கு இந்த டாஸ்க்கை மட்டும் பிக் பாஸ் கொண்டு போயிடாதீங்க, ஒரு மூணு நாள்ல முடிச்சு வச்சிருங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரொம்ப கொடூரமான டாஸ்க்குங்க, சும்மா சாதாரண விஷயம் இல்லை. நீங்களாம் இந்த இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது சில பேர் நினைச்சிருப்பீங்க, ஆஹா ஓகேப்பா கொஞ்சம் ஃபன்னாக இருக்குல்ல அப்படின்னு நம்ம நினைச்சிருப்பீங்க. That means அந்த கேரக்டர் ரிவீல் பண்ணும்போது ஃபன்னாக இருக்குன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ மட்டும்தான் அது ஃபன்னாக இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நான் வேணா கேரண்டியாக சொல்கிறேன், நாளைக்கு எபிசோட் பாருங்க எப்படி இருக்க போகுதுன்னு. இன்னைக்கான எபிசோடில் ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கை பற்றின ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா போடவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அதுலேருந்து பெருசாக கண்டென்ட்டே இல்லை. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க. டெய்லி எப்பவுமே இந்த வீக்லி வீக்லி டாஸ்க் ஒன்று வரும்போது நடுவில் ஒரு டாஸ்க் வைப்பாங்க. அது வந்து காய்கறி கண்டுபிடிக்கிற டாஸ்க் ஒன்று வச்சாங்களே, அதுவும் வெறித்தனம். அதாவது மழை வந்ததுனால இந்த டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சில பேர் உருட்டுறாங்க. எனக்கு என்னமோ அப்படி தெரியல. ஆக்சுவலாக மழை வந்ததுனால வேற எத்தனை டாஸ்க் வேணா கொடுக்கலாம். ஏன்னா அந்த ஆக்டிவிட்டி ஏரியான்னு ஒன்று இருக்குல்ல, அதில் நீங்கள் பிசிக்கல் டாஸ்க் இதுக்கு முன்னாடி வச்சதே இல்லையா, வச்சிருக்கீங்களே. ஸோ அது உள்ள நீங்கள் என்ன வேணா டாஸ்க் வைக்கலாமே. இந்த மாதிரி டாஸ்க் வைக்கிறாங்கன்னா அவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்ச டாஸ்க் தான் இது. ஸோ இந்த டாஸ்க்கை வச்சு இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொண்டு போகிறதுக்கு அவங்க வந்து ஏதோ முயற்சி பண்ணுறாங்க. That means பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து தூக்கி நிறுத்துறது இல்லை, பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழியை தோண்டி அப்படியே புதைச்சி மூடுறதுக்கு வந்து ஏதோ பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட ஒரு சில விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, அதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இன்னும் ரெண்டு மூணு பேர் சஜஸ்ட் ஆகும். எனிவேஸ், ஆனால் எங்களெல்லாம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும். ஏன் சொல்லுங்க, ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம்ல, அதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனதைரியம் வேணும். இன்னைக்கு லைவை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நானே ஒத்துக்கிறேங்க, இன்னைக்கு கொஞ்ச நேரத்தை பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே, அது ஆக்சுவலாக லஞ்ச் டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து லைவை பார்க்கவே இல்லை. ஏன்னா என்னாலே முடியல, என்னடா இது ஒன்றுமே நடக்க மாட்டுது, ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ நானும் பார்க்கல, என்னாலே அந்த ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இதை பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் என்ன வந்துருச்சு. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோடில் எந்தெந்த விஷயத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு நாலஞ்சு இடம் தான் இருந்தது. ஸோ டக்கு டக்குன்னு அதை பார்த்துருவோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த பார்வதி, கமருதீன், அரோரா இவங்க மூணு பேருக்கும் ஒரு பஞ்சாயத்து ஒன்று போகுதுல. அதாவது இவங்க, அதாவது அரோரா என்ன சொல்றாங்க, நீ கமருதீன் நீ வந்து பார்வதி கூட சண்டை போட்டா மட்டும் தான் என் கூட வந்து பேசுற அப்படின்ற மாதிரி அரோரா சொல்றாங்க. அது உண்மையான கேட்டீங்கன்னா அப்பட்டமான உண்மை தான். ஏன்னா கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் பண்றாரு. பார்வதி கூட சண்டை போடும்போது க- அரோரா கிட்ட போவார், அரோரா கூட சண்டை போடும்போது திருப்பி பார்வதி கிட்ட வந்துருவாரு. இதுதான் தொடர்ந்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இங்க அரோரா வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நான் விட்டுரு அப்படின்ற மாதிரி அழுது கையெடுத்து கும்பிட்டு ஒரு மாதிரி பயங்கரமா அழுகுறாங்க. ஆனா அரோரா கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும், ஏமா அரோரா, துஷார் இருக்க வரைக்கும் நீ எங்க போயிருந்த? துஷார் துஷார் தானே சுத்திட்டு இருந்த. துஷார் உஷாரா வெளியே போனதுக்கு அப்புறம் அப்புறம் தானே நீயும் கமருதீன்ட்டு வர. ஸோ உனக்கு ஒரு ஆள் கூட ஒரு ஆள் இல்லை அப்படின்னா இன்னொரு ஆள் தேவைப்படுறாங்க. இப்போ கமருதீன் இல்லைன்னொன்னா கானா வினோத்தோ எஃப்ஜேவா அப்படின்ற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கு. ஆனா என்ன விஷயம் தெரியுமா, இங்க வந்து அரோராக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ஆள் கிடைக்கிறது கஷ்டம் தான். ஏன்னா எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி வியானாவை வச்சுக்கிறதா இல்லை தூக்கி போறதா அப்படின்ற டவுட்ல இருக்காரு. ஆனா அப்பப்போ அரோராக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இன்னொரு சைடுல வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு அமித்னு ஒரு ஆள் கிடச்சிட்டாப்ல. ஸோ அவரு கூட வந்து டைம் அவருக்கு அதிகமாக போறதால இப்போ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க ஆள் கிடைக்காம. ஸோ ஆப்வியஸா அப்ப நீ என்ன பண்றியோ அதுதான் அவனும் பண்றான். நீ துஷார் இருக்கும் போது கமருதீனை பெருசா நீ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணல, அதாவது அங்கங்க பேசுறது வைக்கிறது வேற, இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா முடியாது. அதுதான் நீ துஷார் போனதுக்கு அப்புறம் கமருதீனை பிடிச்சிக்கிட்ட. அதே தான் கமருதீனுக்கு பார்த்தீங்கன்னா பார்வதி கூட பேசாம இருக்கும் போது உங்க கூட வந்து பேசுறான். கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான். நீ யோக்கிய மாதிரி நீ வந்து பேசாத அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா எங்க கமருதீனும் யோக்கியம் இல்லை, நீ யோக்கியம் இல்லை, இந்த பார்வதியும் யோக்கியம் இல்லை. ஏன்னா பார்வதி ஆக்சுவலாக மூணு பேருமே என்ன தெரியுமா விஷயம், ஒரு ஒருத்தருக்கு இன்னொருத்தர் தேவை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது யாருமே தனியாக விளையாட முடியாது. பார்வதியை பொறுத்த வரைக்கும் லவ்ன்ற ஒரு ஃபீலிங்ல வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை வளைச்சு போடணும்னு நினைக்கிறாங்க. அரோரா பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்டுன்ற ஒரு ஃபீலிங்ல வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை பக்கத்தில் நாய்க்குட்டி மாதிரி வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. கமருதீனை பொறுத்த வரைக்கும் எந்த ஏதோ ஒரு ஃபீலிங், லவ்வோ ஃப்ரெண்டோ ஏதாவது யாராவது ஒருத்தர் என் கூட இருங்க அப்படின்றது கமருதீனோட ஃபீலிங். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சீப் கேம் தான். அதாவது இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு வந்தோம், எப்படிப்பட்ட ஒரு வீடு இது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. கமருதீனோட ஃப்ரெண்டு வந்து அட்வைஸ் பண்ணார்ல, மச்சான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளோ கஷ்டப்படுன்னு தெரியும், ஸோ இங்க வந்து ரேஷன் கார்டு வாங்க வரலடா, போய் கேம் விளாட்றா அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு திருப்பி இவனுக்கு வந்து ரேஷன் கார்டு வாங்காம போக மாட்டாங்க போல கமருதீனும் பார்வதியும். ஆனா இப்போ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சண்டை போட்டு பிரிஞ்சதுனால பார்வதிக்கு ஒரே கொண்டாட்டம் தான். அவ்வளோதான்டா, இதுக்கப்புறம் பாருங்கடா எங்க ஆட்டத்தை. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் அது- அது- அவங்களோட ரொமான்ஸ் இருக்குல்ல, அதுக்கான ப்ரோமோ கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது அப்பயே தோணுச்சு, ஆஹா பார்வதி ரொம்ப நாள் கழிச்சு எப்படி சொல்றது உனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மொமெண்ட் நடக்குதுலமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்க இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயந்துகிட்டே இருந்தாங்க. எங்க அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் கமருதீனை உசார் பண்றாரோ உசார் பண்றாரோன்னு. இப்போ வந்து அரோரா சண்டை போட்டு போனது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு என்னடா அந்த பொண்ணு அழுவுது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாலும் மனசுக்குள்ள எப்பா நம்ம இவ்வளோ நாள் நம்மளுக்கு வந்து நோண்டிக்கிட்டு இருந்த ஒரு புள்ள பூச்சி வந்து இதோட அடிச்சு முடிச்சாச்சுடா, இதுக்கப்புறம் நம்ம ரூட்டு கிளியர், கமருதீன் நமக்கு தான் அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த டாஸ்க்கை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் கிளியராக தோணுதுங்க, கமருதீனுக்கும் சரி பார்வதிக்கும் சரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்க மாதிரி அவங்க வெளிப்படுத்திக்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்றதுக்குள்ள நம்ம போவானா, ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் இந்த டாபிக் தான் ஓடிட்டு இருக்கு. நைட் வந்து பார்த்தீங்கன்னா அதை நேற்று எபிசோட் நைட்ல இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை போகுது, அரோரா பார்வதி கமருதீன். அதுக்கப்புறம் அங்கே பேசி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி மார்னிங் வந்து என்ன பண்றாங்க, நைட் இன்னொரு மேட்டர் ஒன்று நடந்தது. பா இது அரோரா இருக்காங்களே, அவங்க போய் துஷார் போட்டோ பார்த்து அழுதாங்களே. ஸோ அப்போ என்ன சொல்ல வரீங்க அரோரா, இப்போ இவ்வளோ நாள் அழுவாமா, இப்போ மட்டும் ஏன் துஷார் போட்டோ பார்த்து அழுவுறீங்க? அப்போ உங்களுக்கு கமருதீன் இல்லைன்னு இப்போ துஷார் ஞாபகம் வருது, அதானே இது இதுதானே விஷயம். எப்படி பார்வதி இல்லைன்னா அவனுக்கு அரோரா ஞாபகம் வருதோ, உனக்கு கமருதீன் இல்லைன்னோட துஷார் ஞாபகம் வந்துச்சு, துஷார் போட்டோ பார்த்து கதறிக்கிட்டு இருக்க. ஏமா அவன் தப்பிச்சு போயிட்டான், உண்மையில அவன் இருந்திருந்தான்னு வச்சுக்கே இன்னும் அவன் வந்து ஆக்சுவலா நீ அந்த ரூமுக்கு கூப்பிட்ட பாரு, அப்பயே அவன் சிக்க வேண்டியது. பயபோல ஏதோ கொஞ்சம் உஷாரா இருந்ததுனால ஏம்மா நான் வரல, எது வந்தாலும் வெளியே உட்காந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி தப்பிச்சிட்டான். அவன் வெளியே போயிட்டு இப்போ அவன் பா ஒன்று ரெண்டு ரீல்ஸ் இதெல்லாம் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த பயபுள்ள எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா தப்பிச்சிட்டான் அப்படின்னு மாதிரி தோணுது. ஏன்னா உள்ள இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டி கண்டிப்பா சொல்றேன் அவன் மேல ஒரு கேஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். அதாவது இப்போ கமருதீன் அரோரா பண்றாங்களே இந்த மாதிரி ஒரு கேஸ்ல மாட்டிருப்பான், அதுல மாட்டாம எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஏன்னா அரோரா இருந்திருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த லவ் இருந்ததுல, அந்த லவ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே இவங்களோட லவ் வந்து எப்படி போச்சுன்னா, இது வாஷ்ரூம் வாஷ்ரூமா பாத்ரூம் தானே அது, அந்த dressing room, sorry dressing room கூப்பிடுற அளவுக்கு அவங்க அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா அவன் கொஞ்சம் உஷாராக எஸ்கேப் ஆயிட்டான். எனிவேஸ் இந்த இதில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் மேலே தப்பு இருக்குது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ஒரு ட்ராமா பார்ட்டி அவங்க கண்டென்ட் ஒன்று வருது. அதாவது இந்த சாண்ட்ரா சாண்ட்ரான்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, எனக்கு சாண்ட்ராவை புரிஞ்சிக்கவே முடியல. அங்கே விஜய் சேதுபதி சொல்கிறாருல அந்த மாதிரி தான் அவங்க உண்மையிலே ட்ராமா பண்ணுறாங்களா இல்லை எதுக்காக போய் ஒரு மாதிரி கோச்சிட்டு போய் உட்கார்றாங்க, என்ன பண்ணுறாங்க ஒன்றுமே புரியல. இந்த இடத்துல திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வேலை, போயிட்டு சாண்ட்ராட்ட போய் சமாதானப்படுத்தணும்னு நல்லா வாங்கி கட்டிட்டு வராங்க. நான் அப்படி தான் கத்துவேன், நான் இப்படி தான் பேசுவேன், என்ன எதுக்கு வந்து இப்போ நோண்டுறீங்க, நான் ஒரு மாதிரி தானே உட்காந்துருக்கேன், என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை வந்து கேட்டுனே இருக்கேன், எனக்கு பிரச்சனை தான், எனக்கு நூறு பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியுமா, எனக்கு இப்போ என்ன என்ன பிரச்சனை, எங்கள் அப்பா செத்த மாசம் இது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. பிரச்சனை கேட்டால் அவங்க அப்பா ஜனவரியில் தானே செத்தாரு, இந்த மாதம் சாவலி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ அந்த இடத்துல சரியான சிரிப்பு. அதாவது சாண்ட்ரா ஏமா எதுக்கு இவ்வளோ ட்ராமா, எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. ஆக்சுவலாக உண்மையிலே சாண்ட்ராக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் ஹேர்ட் ஆயிருக்கு. ஒருவேளை திவ்யாவும் பிரஜனும் பேசுறது வந்து அவங்களுக்கு பிடிக்கலையா என்ன கருமனே தெரியல. பிரஜனே சொல்றாரு எனக்கே புரியலையே. ஆனா பிரஜன் ரொம்ப தெளிவுங்க. ஆக்சுவலாக திவ்யாவை அவர் போய் பேசாத இப்போ போய் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இந்த மாதிரி தான் போயிட்டு இல்லை இல்லை நான் போய் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பிரஜன் எவ்வளோ கிளவரா இருந்தா சாண்ட்ரா என்ன பத்தொன்பது வருஷம் வாழ்ந்திருக்காருல, அந்த மனுஷனுக்கு தெரியல இப்போ அவகிட்ட போனா நம்மளை கடிச்சு வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் போவே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு சாண்ட்ரா வந்து பயங்கர கான்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
மேபி அந்த கையில் அந்த பேட்ச் கட்டியிருந்தாங்களே, அஹ் நீட்டிக்கணும் துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி ஒரு டாஸ்க் வச்சிருந்தார்ல, அந்த டாஸ்க்கு எதுக்கு வழிவகுத்ததோ இல்லையோ இவங்களுக்குள்ள ஒரு சண்டைக்கு வழிவகுத்துச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவர் என்ன பண்ணார்னா திவ்யாவுக்கு வந்து நீட்டிக்கணும் அப்படின்ற பேட்சையும் சாண்ட்ராக்கு வந்து துண்டிக்கணும் அப்படின்ற பேட்சையும் கொடுத்துட்டாரு. சாண்ட்ராக்கு அது ஏற்றுக்கவே முடியல போல. நம்ம புருஷன் பத்தொன்பது வருஷம் உனக்கு உன் கூட வாழ்ந்திருக்கேன், நான் ரெண்டு புள்ளைய பெற்றிருக்கேன், என்னை வந்து நீ துண்டிக்கணுன்றியா நீனு, வாடா வா வெளியே வந்து சோத்தை விஷம் வச்சு உன்னை கொல்றேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னா நினச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு செம காண்டாயிட்டாங்க. அவங்களுக்கு உண்மையில அது காண்டா தான் இருக்கும். ஆனா பிரஜன் வந்து தெளிவா சொன்னாப்புல, இந்த கேம்ல தான் சார் நான் துண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்பயே விஜய் சேதுபதி சொல்லுவாரு, இதுக்கு என்னென்ன பண்ண அனுபவிக்க போறியோ அப்படின்ற மாதிரி. ஒரு மாதிரி அவர் கொடுத்த கவுண்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு அதுதான் நடக்குதுன்னு தோணுது. பிரஜன் அங்க துண்டிக்கணும்னு சொன்னது விஜய் சேதுபதி கிளியரா புரிஞ்சிருக்கு. கண்டிப்பா சாண்ட்ரா வந்து ஏதோ ஒரு இது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஒன்று இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை தான் இன்னைக்கு காமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரக்டா டாஸ்க்குள்ள வராங்க. அந்த இன்ட்ரெஸ்டிங்கான மார்வலஸான ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மயக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்தீங்கன்னா வியந்து பார்க்கக்கூடிய ஒரு டாஸ்க்கை கொண்டு வராங்க. ரெண்டு டீமாக பிரிக்கிறாங்க. ரெண்டு டீமுக்கு ரெண்டு நெக்லஸ் அப்படின்ற மாதிரி. பிக் பாஸ் டீமுக்கு ஒன்று சொல்லணும், ரெண்டு நெக்லஸ்லாம் இல்லைங்க, இங்கே நெக்லஸுக்குன்னே ஒரு ஃபேமிலியே இருக்குது. அங்கே எஃப்ஜே கனி இவங்கெல்லாம் கேட்டால் நெக்லஸ் எடுத்துக்கு அள்ளி கொட்டுவாங்களே, என்ன ரெண்டு நெக்லஸ் பஞ்சமா இது இது கஞ்ச பிசினர்த்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் அந்த ரெண்டு நெக்லஸ் வச்சு தான் இந்த டாஸ்கே இருக்க போகுது. இந்த ஒரு வாரமும் இருக்க போது யார் அந்த நெக்லஸை திருட போறா, இந்த ரெண்டு டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ டீம் ஒன்று மாடர்ன் டீம் ஒன்று அப்படின்ற மாதிரி பிரிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் ரிவீல் பண்ணாங்களே அந்த இடம் உண்மையிலே எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அதாவது எஸ்பெஷலி சொல்ல வச்சுக்கோங்க, கானா வினோத்துக்கு அந்த டிஆர் கேரக்டர் சூப்பராக கவுண்டர்ல நிறைய இடத்துல கொடுத்தாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனோட கேரக்டர், அது ரெமோ கேரக்டர், அந்த நர்ஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்ச பார்த்தாலே ஒரு மாதிரி தான் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது வேற யாருன்னா விக்கல் விக்ரம் கேரக்டர் நல்லா இருந்தது. அவர் எப்படி பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு விக்கல் விக்ரமுக்கு பெருசாக எடுபடல இந்த கேரக்டர். அந்த அளவுக்கு அவரால் அப்படி ஒரு மாதிரி எலிவேட் பண்ணி காமிக்க முடியுமான்னு கேட்டால் அவருக்கு இல்லை. ஏன்னா அவருக்கே வெறுத்துட்டாரு, நாலு நாள் எப்படிடா இந்த மாதிரி பேச போறோம் அப்படின்ற மாதிரி வெறுத்துட்டாரு. ஸோ இதுக்கடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சுபிக்ஷா பண்ணாங்களே அந்த கேரக்டர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர், ரொம்ப துரு துருன்னு இருக்கலாம் அந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை சுபிக்ஷா எப்படி பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கேரக்டர் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து யார் வந்து அந்த கேரக்டரை பயங்கரமாக பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்தா இருக்கு. பார்வதி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்லாங் எடுத்து ஒரு மாதிரி ட்ரை பண்ணுறாங்க, ஓகே நல்லா பண்ண. அரோராவும் அவங்களோட கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இன்புட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டர் ரிவீல் பண்ணும்போது எல்லாருக்குமே ரெடி பண்ணி வச்சு பண்ணாங்க. அதனால உங்களுக்கு ஒன் ஹவர் ஷோவில் பார்க்கும்போது எப்படி தோணும்னா பரவாயில்லப்பா இந்த கேரக்டர் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அந்த மாதிரி பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி. லைவ்ல பார்த்தவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். ஏன்னா இவங்க அதுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் ஒன்று பண்ணிட்டு அந்த ரிவீல் பண்ணுற மொமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து பேச ஆரம்பிச்சாங்களே ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக இருக்க போது காலையிலேருந்து நைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படியே ஓடும். அதாவது அந்த கேரக்டரில் நான் அதை பேசுகிறேன் இதை பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளுக்கு காது வலிச்சுக்கிட்டே இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த டேவோட எண்டில் ஒரு இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வைப்பார், காய்கறி கண்டுபிடிக்கிற டாஸ்க் ஒன்று வச்சார்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வச்சு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஒன் ஹவர் எபிசோட ஓட்டுருவாங்க. இதுதான் அடுத்த நாலு நாட்கள் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை வரைக்கும் வைப்பார். பிக் பாஸ்லாம் இப்போ சலிக்கவே மாட்டுறாரு. அதாவது இல்லை இல்லை வியாழக்கிழமை வரைக்கும் டாஸ்க்லாம் இல்லை, வெள்ளிக்கிழமை வரைக்கும் டாஸ்க் தான். ஏன்னா நாங்கள் மக்களை வந்து மகிழ்விக்க விரும்புகிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சி பண்ணுறாங்க. மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ரிவ்யூ பண்ணுற நானே நீங்கள் லைவ் பார்க்காம அவாய்ட் பண்ணனா நான் யோசிச்சு பார்த்தேன். ஜென்ரலாக இந்த லைவ் பார்ப்பாங்களே, அதாவது பிக் பாஸில் ஒரு இன்ட்ரெஸ்டோட லைவ் பார்ப்பாங்களே, அவங்களாம் என்ன நிலமையில இன்னைக்கு லைவ் பார்த்துருப்பாங்க? ஏன்னா என்னாலே சத்தியமாக பார்க்க முடியலங்க. லைவை பார்க்கும்போது என்ன இது இவ்வளோ மோசமாக, எந்த சீசனும் இப்படி இருந்தது இல்லையே, இவ்வளோ மோசமாக பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி தான் பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆச்சு. சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப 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 ஒஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த டாஸ்க். வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதை வச்சு நாலு நாள் ஓட்ட போகிறாங்க அப்படின்னு நினச்சாலே வீட்டுக்குள்ளே இருக்க பயப்படுற மாதிரி தான் நம்மளும் பயப்பட வேண்டியதாகுது. எப்பட்றா இது, இது எப்படி எந்த கண்டென்ட்? பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடு நடுவில் ஏதாவது ட்விஸ்ட் கொடுத்தே ஆகணும். இல்லை கண்டஸ்டன்ட்டாவது இந்த நகையை திருடுறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கொஞ்சம் ஏதாவது பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் வேலைக்கே ஆகாது. இவனுங்களும் சரி ஓகே இந்த கேரக்டரில் அப்படியே சும்மா ஒப்பேத்திட்டு ஓடுருவோம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் ஷோ ஊற்றிக்கும். ஆல்ரெடி ஊற்றிக்கிச்சு, இன்னும் பார்த்தீங்கன்னா படுத்துரும். அதனால யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதுக்கு நகையை திருடுறதுக்கு நல்ல ஸ்ட்ராட்டஜிஸ் போடணும், பிளான் போடணும், இதை எப்படியாவது நகையை திருடணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனோட செயல் பண்ணணும். அப்படி பண்ணாதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒன் ஹவர் எபிசோட் பார்த்துருப்பீங்களே, லைவ் பார்த்தவங்களை விடுங்க, அவங்க வந்து வெறுத்திருப்பாங்க. இந்த ஒன் ஹவர் எபிசோடு பார்த்தவங்க நீங்கள் வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்களே, இல்லை ப்ரோ இது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ன இருக்கா அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன் டென் பர்சன்டேஜ்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்காது, பத்து பர்சன்டேஜாவது இந்த டாஸ்க் வந்து உருப்படியாக போகும் அப்படின்ற மாதிரி தோணுதா? இல்லை பத்து பர்சன்டேஜ் கூட இல்லை இந்த டாஸ்க் அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தோணுதா? எனக்கு என்னமோ முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், பிக் பாஸ் ஏதாவது ட்விஸ்ட் வைக்கிறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ளேயே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி தான். ஏன்னா அவங்களுக்கு காதல் கை கூடிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்ல எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க கைஸ். கமருதீனும் பார்வதியும் கொஞ்சம் உஷாரா பாருங்க. ஏன்னா இந்த கப்புள்ஸ் இருக்குல்ல, இது நார்மல் கப்புள்ஸ் இல்லை, இது ஒரு மாதிரி கப்புள்ஸ். கொஞ்சம் சேர்ந்தாலே போதும் அவங்களோட கான்வர்சேஷன்லாம் ஒரு மாதிரி வேற லெவலில் போகும். கொஞ்சம் பாருங்களேன், நானா அடிச்சு சொல்றேன், நாளை காலைல காலையில் நாளை காலைல ஒரு எட்டு மணிக்கு ஒரு வீடியோ போடுவோம்ல, அந்த வீடியோவில் பார்வதி கமருதீன் இவங்களோட கண்டென்ட் ஒன்று வரும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.